வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். அதே இப்போ சில பேர் அனுப்புகிறாங்க ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துகள், சில பேர் இங்கிலீஷ் நியூ இயர் அப்படின்னு அனுப்புகிறாங்க. இதெல்லாம் குளோபலி அக்செப்டட் அப்படி நம்ம தரம் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதே அடியேனின் கருத்தாகும். உலகளாவிய நாடுகள், அஃப்கோர்ஸ் நாம் அடிமைப்பட்டு கிடந்தபோது கூட, நாம் மட்டுமல்ல உலகளாவிய நாடுகளையே குறிப்பிடுகின்றேன். அதன் காரணமாக இது நாம் பிரிவினைவாதத்தை சொல்வதைப் போல் இது இங்கிலீஷ் நியூ இயர் நாம் செலிப்ரேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்பதே பொதுவாக இந்தியர்களின் கருத்தாக கூட ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கின்றது. இப்பொழுது மாறியிருக்கின்றது. ஒரு சிலர் இன்னமும் கூட அதை ஏற்றுக்கொள்வது இல்லை. ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். Because education, industrialisation, business activities, political அல்லது வேறு விதமான நிகழ்வுகள், இப்பொழுது இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் நிகழ்வுகள், சாஃப்ட்வேரில் எத்தனையோ இருக்குது. எந்த மாதிரியான அல்ட்ரா டெக் மாடர்ன் டெக்னாலஜி இருந்தாலும் அத்தனையுமே இந்த ஆங்கில புது வருடத்தையே கொண்டாடி மகிழ்வது மட்டுமல்ல, அந்த டாக்குமெண்டேஷனுக்கு இதையே அஃபீஷியல் ஒரு தேதியாக பயன்படுத்துகின்றார்கள். அதனால் நாம் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். 1980களில் நான் ஒரு பெரிய நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் துறையில் இருந்தேன். அப்பொழுது ஒரு புரோட்டோகால் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு ஒரு உறுதியான நம்பிக்கை, there is no holiday for Muslim, Christian and new year facilities. அது பண்ணக்கூடாது, அந்த ஃபெஸ்டிவல்ஸுக்கோ ஃபெசிலிட்டிஸ்க்கோ அங்கே இடமில்லை. அப்போது நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், group of employees or officers எல்லோரும் சேர்ந்து அந்த சேர்மன் ஆஃப் the கம்பெனிக்கு காலையில் அவர் வந்த பிறகு ஒரு பொக்கே கொடுத்து நியூ இயரை விஷ் பண்ணுவோம், ஹாப்பி நியூ இயர் என்று. அது ஒரு புரோட்டோகால், ஒரு மரபு. ஆனால் இவ்வளவு சிரமப்பட்டு நாங்கள் எடுத்துக்கொண்டு போன போது அவர் இன்னும் கடுமையாக அதை எதிர்த்தவர் அல்ல. எனக்கு மிகவும் வேண்டியவர் கூட, பல நேரங்களில் எனக்கு நிறைய உதவிகளும் செய்திருக்கின்ற ஒரு சேர்மன். அந்த பொக்கை வாங்கி அந்த டேபிளில் வச்சுருவார். நல்லதுப்பா, ரொம்ப நன்றி, ஆனால் நமக்கெல்லாம் உகந்த வருடம் வந்து தமிழ் வருட பிறப்பு தான் அப்படின்னு சொல்லுவார். அதனால் இதை வந்து நம்ம ஒரு சீரியஸாக எடுத்துக்க கூடாதுன்றதுக்காகவே இது போன்ற ஒரு நிகழ்வு அப்போ ரொம்ப சீரியஸாலாம் இருந்தது. இன்னமும் சொல்ல வேண்டுமென்றால் சில பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட்ஸு, நான் பேர்லாம் சொல்ல, எல்லாமே இப்போது அதை அப்போஸ் பண்ணி பேசுகிறாங்க, அப்போஸ் பண்ணி எழுதுகிறாங்க நம்ம பதிவுகளை. அதனால் அது தேவையில்லை. எல்லாருக்கும் தெரியும் எந்த மாதிரியான பொலிட்டிக்கல் பார்ட்டிஸு இந்த நியூ இயரை எதிர்த்து பேசுகிறாங்கன்னு என்பது. இதில் ஒரே ஒரு மெசேஜ் அடியேன்னு சொல்லணுன்னா, ஒரு மிகச்சிறந்த ஒரு திருக்குறள் என்னை ரொம்ப அந்த பர்சிவியரன்ஸ்க்காக சொல்லுகிறேன். அந்த விடாமுயற்சிக்கு உந்துதல் சக்தியை அனைவருக்குமே இந்த புத்தாண்டில் கொடுக்க அந்த திருக்குறளை சொல்லலாம் என்றிருக்கின்றேன், அல்லது கோடிட்டு காட்டலாம் என்றிருக்கின்றேன். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாமல் உஞற்றுபவர்வாங்க. இந்த ஊழ் என்பது எல்லோருக்குமே தெரியும். இந்த ஃபேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபேட் விதி மிக வலியது. அந்த வலிமையான ஒரு ஆயுதம் நாம் என்ன செய்த போதிலும் நம்மளை ஓடி உருட்டு வந்து நம்மளை உறுத்தும் என்பதுதான் அதனுடைய உண்மையான மீனிங் ஊழை பற்றி சொல்லும்போது. ஆனால் இதை தொடர்ந்து எத்தனை தோல்விகள் வந்தாலும் அந்த விடாமுயற்சி கொண்டு தோல்வியுற்று விட்டோமே என்று எண்ணாமல் மீண்டும் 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 முயற்சித்தோமேயானால் நாம் வெற்றி பெறுவது மிக எளிது. எளிது என்பது அதற்கு பின்னால் இவ்வளவு போராட்டங்கள் உள்ளது. அதை இந்த மனித குலத்தில் நாம் வந்த பிறகு அதை செய்துதான் ஆக வேண்டும். அதை அடியேனும் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். எத்தனை தோல்விகள் வந்தபோதும் ஒவ்வொரு புது வருடம் வரும்பொழுது இந்த வருடம் அந்த தோல்வியிலிருந்து நாம் மீண்டு வெளியே வருவோம் என்று சொல்லி அவரவரது நம்பிக்கையை பொறுத்து அவரவரது அந்த ஒரு விடாமுயற்சியை கொண்டு அதை எதிர்த்து போராடிக்கொண்டே இருப்போம் என்று சொல்லி இந்த வருடம் மிகச்சிறந்த வருடமாக அனைவருக்கும் அமைந்து அன்பு, சகோதரத்துவம், ஆதரவு, இறை நம்பிக்கை அனைத்தையுமே ஒருங்கிணைத்து ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்துவோம் என்று சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.